Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாச வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள பாருங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா பிப்ரவரி மூன்றாம் தேதி புதன் இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சூரியன் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பாருங்க செவ்வாய் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன் வக்ரநிலை பெறுகிறார். இதுதான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராசிக்குள்ள இந்த மாதம் நான்கு கிரகங்கள் இருக்கிறாங்க. மாத ஆரம்பத்தில் ராசிக்குள்ள கிரகங்கள் கூட்டாக இருப்பது பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும், பணப்புழக்கம் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து ராசிக்குள்ள இந்த மாதம் உச்சநிலையில் இருக்கிறார். அது பாருங்க உங்களுக்கு சொத்து வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் சுபகாரியங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது குடும்பத்தில். அதே போல் சுக்கிரன் பாருங்க ராசிக்குள்ளே இருக்கிறார். சுக்கிரன் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யுகாதிபதி. அவர் ராசிக்குள்ளே இருப்பதனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்தில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ளே இருப்பதனால பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் ராசிக்குள்ள கிரகங்கள் கூட்டாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல் புதன் வந்து ராசிக்குள்ளே இருப்பதனால வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும், திடீர் பணப்புழக்கம் ஏற்படும், திடீர் உதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் ராசிக்குள்ளே இருப்பதனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மகர ராசிக்காரர்கள். அவர் எட்டாம் அதிபதிங்கிறதுனால பாருங்க திடீர் மருத்துவ செலவுகள், திடீர் விரயங்கள், எதிர்பாராத விரயங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போன பிறகு எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணவரவு இதெல்லாம் ஏற்படும். ஏன் அப்படின்னா எட்டாம் மாதி தனஸ்தானத்தில் அமர்றார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவர் ராகு மேலே போனாலும் உங்களுக்கு சிரமங்கள் இருக்காது. ஏன்னா அவர் எட்டாம் அதிபதி தானே ராகு மேலே போகிறார், அதனால ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதே போல் சுக்கிரன் பாருங்க இந்த மாதம் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து உங்களுக்கு பிப்ரவரி பதினோராம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு ராகு மேலே போவார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பிப்ரவரி பதினொன்று டு இருபத்தொன்று இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கலாங்க மகர ராசிக்காரர்கள்.
அதே போல் பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருக்கிறார். செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிறது பாருங்க, அவசரப்படக்கூடாது, கோபத்தை குறைக்கணும் மகர ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா செவ்வாய்ங்கிறது ஒரு ஸ்பீடு கிரகம். செவ்வாய்ங்கிறது பாருங்க ஒரு அவசர கிரகம். அவர் ராசிக்குள்ளே இருப்பதனால உடம்புல ஏதாவது காயப்படும். மேலும் அவர் பாதகாதிபதிங்கிறதுனால தேவையில்லாத சில கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு. பாதகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே உச்சநிலை பெறுவது. அப்போ வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போகணுங்க. இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உடம்புல ஏதாவது காயங்கள், திடீர் கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, உஷாராக இருக்கணும். மேலும் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் அரசு அதிகாரிகள், போலீஸ்காரங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களை பகைத்து கொள்ளக்கூடாது. செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் கரண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் ஒரு மின்சாரத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். அதே போல் ஒரு மின்சாரத்தில் ஏதாவது மகர ராசிக்காரர்கள் வேலை பார்க்க போகிறீங்கன்னா பாருங்கள், கரண்ட் சார்ந்த பிரச்சனை வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பாருங்கள், செவ்வாய் லாபாதிபதிங்கிறதுனால லாபத்துக்கு குறைவு இருக்காது மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரையும். அதே போல் சனி பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் குரு பகவான் பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைவாக இருக்கிறார். குரு பகவான் மறைவதனால பாருங்க, குரு தனக்காரகன், அவர் மறைவதனாலையும் பாருங்க உங்களுக்கு அவர் மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் மருத்துவ செலவுகள், தண்ட செலவுகள், அதே போல் பண பண நடமாட்டம் கொஞ்சம் குறையிறது, கௌரவ அந்தஸ்து பாதிக்கப்படுறது, இதெல்லாம் ஏற்படும். அதே போல் குரு மறைவாக இருக்கிறதுனால யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாதுங்க மகர ராசிக்காரர்கள். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு ஏழாம் இடத்துக்கு வரார். அதுக்கப்புறம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது. இந்த எட்டாம் இடத்துல கேது இருப்பதனால திடீர்னு கோர்ட்டு கேஸ் இது மாதிரிலாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பதனால பேச்சு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாருங்க, மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு எட்டு ஒம்பது மாதத்திற்கு பாருங்க ராகு ரெண்டாம் இடத்துல இருப்பார். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் பாருங்க யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விடக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசக்கூடாதுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணாறு பதினொன்னுல தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்களுக்கு வளர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த சனி பகவான் எப்ப உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த சனி பகவான் நம்ம அந்த வீட்டுக்குரிய குரு உங்கள் ராசியை பார்த்து அந்த சனி பகவானையும் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், பணப்புழக்கம், குடும்பத்தில் சுபகாரியங்கள், இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலம் திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கும். உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கட்டாயம் கிடைக்கும் வருகின்ற ஜூன் மாதத்துக்கு அப்புறம். இப்போ சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்கள், அது பாருங்கள் வெற்றியில் முடியும். மனசில் தைரியத்தை கொடுக்கும், ஒரு அசட்டு துணிச்சலை கொடுக்கும். அதே போல் எங்கே போனாலும் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்குங்க சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால். அதான் அந்த சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்கள் ராசியை பார்ப்பார் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இப்போ குரு ஆறாம் இடத்துல மறைவாக இருக்கிறதுனால தான் பல தடைகள், தாமதங்கள், இதுலேயும் ஒரு சில சிரமங்கள் வரவேண்டிய, நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்காத ஒரு சிரமங்கள்லாம் வந்து குரு மறைவாக இருக்கிறதுனால தான் பாருங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதிக்கு வீடு கொடுத்த குரு மறைவாக இருக்கிறதுனால தான் அந்த காரியங்கள் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலாம் ஏற்படுகிறது. அப்போ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பது குடைய புதன் வந்து ராகு மேலே பயணிப்பதனால பிப்ரவரி ஏழு டு பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல் சூரியன் பாருங்க, எட்டாம் அதிபதி அவர் ரெண்டாம் இடத்துல போறார். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, பேச்சினால சில பிரச்சனைகள் வருங்க. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பேச்சில் தான் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு மூணு நாலு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் அதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பாருங்கள் ஒன்று ரெண்டு, பிப்ரவரி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு, பிப்ரவரி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, பிப்ரவரி இருபத்தாறு இருபத்தேழு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.